நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததால் அரசு பங்களாவை முன்னாள் ஒன்றிய அமைச்சர் smriti irani காலி செய்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட smriti irani தோல்வியடைந்தார். காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரி லால் சர்மாவிடம் அவர் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இதனையடுத்து ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது அவருக்கு ஒதுக்கப்பட்ட அரசு பங்களாவை தற்போது smriti irani காலி செய்துள்ளார். டெல்லி லுட்டியன்சில்லில் உள்ள இருபத்தி எட்டு துக்ளக் கிரசன்டில் ஸ்மிருதி இரானிக்கு பங்களா ஒதுக்கப்பட்டிருந்தது. புதிய அரசு அமைக்கப்பட்ட ஒரு மாத காலத்திற்குள் முன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள் தங்கள் அரசு இல்லத்தை காலி செய்ய வேண்டும் என்பது விதிமுறை. அதன் அடிப்படையில் smriti irani அரசு பங்களாவை காலி செய்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததால் அரசு பங்களாவை முன்னாள் ஒன்றிய அமைச்சர் smriti irani காலி செய்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட smriti irani தோல்வியடைந்தார். காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரி லால் சர்மாவிடம் அவர் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இதனையடுத்து ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது அவருக்கு ஒதுக்கப்பட்ட அரசு பங்களாவை தற்போது smriti irani காலி செய்துள்ளார். டெல்லி லுட்டியன்சில்லில் உள்ள இருபத்தி எட்டு துக்ளக் கிரசன்டில் ஸ்மிருதி இரானிக்கு பங்களா ஒதுக்கப்பட்டிருந்தது. புதிய அரசு அமைக்கப்பட்ட ஒரு மாத காலத்திற்குள் முன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள் தங்கள் அரசு இல்லத்தை காலி செய்ய வேண்டும் என்பது விதிமுறை. அதன் அடிப்படையில் smriti irani அரசு பங்களாவை காலி செய்துள்ளார்.